cooker விசில் அடிக்கும்போது எப்போவுமே இனிமேல் தண்ணியோ பருப்போ மேலே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு நம்ம வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா எலக்ட்ரிக் குக்கரை வச்சு எப்படி சிம்பிளாக ஒரு ரெசிபி பண்ணுறது அப்படின்னும் பூரி சுடுறதுக்கு ரொம்ப அழகாக ஈஸியான ஒரு டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த மாதிரி கேஸ் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பணியார கருதோ அல்லது இந்த மாதிரி ஒரு கம்பி ஒன்றா நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் தான். நம்ம வீட்டில் விளக்குமாறு வச்சுருப்போம். அதுக்கு வந்து மாட்டி வைக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு வந்து ஹேண்டில் அந்த மாதிரி எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு கம்பியை காய வச்சு நல்லா அதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நூல் போட்டு கட்டுற அளவுக்கு நம்ம நல்லா ஹோல்ஸை வந்து போட்டு எடுத்துக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம விளக்குமாறு யூஸ் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு இடத்துல நம்ம நிற்க வைக்கிற மாதிரி இருப்போம் அல்லது படுக்க போட்டிருப்போம். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப இந்த விளக்குமாறு இடைஞ்சலாக தெரியும். வாசலில் ரெண்டு மூணு விளக்குமாறு வச்சுருப்போம். எல்லாமே போட்டு வச்சுருக்கும் போது அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. அதனால் இந்த மாதிரி விளக்குமாறில் ஒரு சின்ன ஹோல்ஸ் ஒன்று போட்டு இந்த மாதிரி ஒரு கயிறோ அல்லது ஒரு நூலோ போட்டு நீங்கள் கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதை நம்ம ஒரு இடத்துல மாட்டி வைக்கும் போது பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம விளக்குமாறு வாங்குகிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த விளக்குமாறை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல்ஸ் ஒன்று போட்டு அதில் இந்த மாதிரி ஒரு நாட்டோ ஒரு நூலை ஒன்று போட்டு கட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அங்கே எங்கேயுமே வந்து விளக்குமாறு வந்து செதறி இருக்கிற மாதிரி இருக்காது. நான் இந்த மாதிரி ஒரு தூணில் ஒரு நூல் ஒன்று கட்டி பழைய பேங்கிள்ஸை வந்து எஸ் ஹூக்கு மாதிரி வளைச்சி வச்சுருக்கேன். அதில் தான் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மாப்பு இந்த மாதிரி விளக்குமாறுலாம் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு உரிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஒரு கத்தி ஒன்று வச்சு இந்த மாதிரி நம்ம உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பூண்டு அழகாக உறிஞ்சிட்டு வந்துடும். பூண்டை கீழே வச்சு அதுக்கு மேலே கத்தியை வச்சு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பூண்டு அழகாக ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் டிப்பு. ரொம்ப குட்டி குட்டி பூண்டாக இருக்குது, உரிக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி வந்து பூண்டை உரிச்சிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் நம்ம பூரி சுடுறோம் அப்படின்னா இப்படி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நூறு பூரியாக இருந்தாலும் அசால்ட்டாக சொடக்கு போடுற நிமிஷத்தில் நம்ம சுட்டி எடுத்துடலாம். நம்ம தேய்ச்சுமே எடுத்துடலாம். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு மாவு குவான்டிட்டி எடுப்போமோ அதே மாதிரி உருண்டைகள் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நல்லா வந்து வட்டமாக தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சப்பாத்திக்கல் அளவுக்கு கூட பெருசாக மாவை எடுத்து வச்சு தேய்ச்சிக்கலாம். நான் இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துட்டேன். ஒரு சப்பாத்தி ரொம்ப சன்னமாக தேய்க்காமல் நம்ம எப்படி தின்னாக தேய்ப்போமோ அப்போ தான் புஷ்ஷுன்னு உப்பி வருமோ அதே மாதிரி இதையுமே கொஞ்சம் தின்னாக தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி நாலு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு நாலு பூரி வந்துடும். குழந்தைங்களும் அழகாக வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கல் ஷேப்பில் இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஈஸியாக பூரி சுடுற வேலை முடிஞ்சிருங்க.
ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். ஒவ்வொரு மாவாக குட்டி குட்டியாக தேய்ச்சி ரவுண்டாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி நல்லா பெருசாக தேய்ச்சிட்டு அதை நீங்கள் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக நூறு பூரியாக இருந்தாலும் சுட்டு எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எடுத்துடலாம்.
நான் ஒரே ஒரு பூரி மாவு மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நாலு பீஸையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். என்ன குவான்டிட்டியை வச்சு நம்ம எந்த அளவுக்கு வேணும்னாலும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு சப்பாத்தி தான் தேய்ச்சேன், அதுக்குள்ளே எந்த அளவுக்கு பூரியை வந்து நம்ம சுட்டாச்சுன்னு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம பருப்பெல்லாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம், எங்கேயோ ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா அதில் என்ன ஆகும் அப்படின்னா அடியில் வந்து மாவு தங்கின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மாவு ஜலிக்கிற ஜல்லடையோ அல்லது ஜூஸ் ஜலிக்கிற ஜல்லடையில் இந்த மாதிரி அந்த பருப்பை போட்டு கொட்டினீங்க அப்படின்னா அந்த மாவு மாதிரி இருக்க துகள்கள்லாம் வந்து கீழே விழுந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம துவரம் பருப்பு எந்த ஒரு பருப்பு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதில் ஒரே ஒரு வரமிளகாவை நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுக்கு வண்டு புழு பூச்சி வராதுங்க. நம்ம வந்து வரமிளகா போடாமல் விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் மாவு மாதிரி வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ஒரு வரமிளகா ஒன்று போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப நாளைக்கு பருப்பில் வண்டு வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் களியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த களி வந்து அந்த உருண்டே வராது, ரொம்ப தண்ணி மாதிரியே இருக்கும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தண்ணி எச்சா ஊற்றிருந்தோம் அப்படின்னா இந்த களி வந்து பந்து மாதிரி நமக்கு உருண்டு வரவே வராதுங்க. நம்மக்கிட்ட ராகி மாவும் இல்லை, இருந்த மாவு எல்லாமே நம்ம போட்டு இந்த மாதிரி களி கிண்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான டிப்புங்க. நம்ம வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த களி மேலே அந்த நம்ம கிண்டி வச்சுருக்கோம்ல அந்த களி மேலே இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விடணும். கோதுமை மாவு சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. இந்த ராகி மாவு கூட மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர்லாம் எதுவுமே தெரியாது. உங்களுக்கு களி நல்லா ரவுண்டாக அழகாக வச்சு சாப்பிடணும், பார்க்குறதுக்கு வந்து நல்லா ரவுண்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கூழ் மாதிரி க ராகி மாவு போயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கோதுமை மாவையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு களி நல்லா நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். ஃபஸ்ட்டு டைம் களி செய்கிறவங்களுக்கு நல்லா கெட்டியாக வரமாட்டேங்குது, கொஞ்சம் தண்ணி எச்சா போய்க்குச்சு அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக பந்து மாதிரி திரண்டு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் cookerலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து சாப்பாடோ பருப்போ வேக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு சில டைம் விசிலை வந்து மேலே போட்டு வச்சுருப்போம். ஒரு சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா விசில் மேலே போட்டு வச்சுருந்தாலுமே வந்து சைடு சுற்றி வந்து நமக்கு வந்து லீக்கேஜ் ஆகும் அல்லது தண்ணி வடிஞ்ச மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா cooker பெல்ட்டை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அது மேலே ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மேலே அந்த விசில் போட்டு விட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு தண்ணியும் லீக்கேஜோ ஆகாது. சைடுலேயுமே வந்து எந்த ஒரு சின்ன சின்னதாக அந்த சுட்டு சுட்டுன்னு தண்ணி வடிகிறதெல்லாம் வராது. அந்த விசிலுக்கு மேலே அந்த ஹோல்ஸில் வந்து உங்களுக்கு ஆவி வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் விசில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலேயுமே வந்து பொங்கி வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த விசில் வந்து நமக்கு அடைச்சிருந்தா தான் வந்து மேலே எல்லாம் பொங்கி வரும். அதனால் நம்ம cooker போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸில் நல்லா ஆவி வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் விசில் போடுங்க, பொங்கி வராது. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் திடீர்னு சிலிண்டர் தீர்ந்து போயிருச்சு அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் எந்திரிச்சதுமே என்ன செய்கிறதுனே தெரியாதுங்க. நான் டீயே வந்து இந்த ரைஸ் குக்கரில் தான் போட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு டீயுமே வந்து ரைஸ் குக்கரில் தான் போட்டேன். இந்த ரைஸ் cooker இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லுங்க. நம்ம வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் தூக்கி வச்சுருப்போம், நமக்கு யூஸ் ஆகலை அப்படின்னு. ஆனால் இந்த ரைஸ் cooker இருந்துச்சு அப்படின்னா திடீர்னு நம்ம வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போச்சு அப்படின்னா ஒன் பாட் ரைஸ் மாதிரி நம்ம இதை செஞ்சுக்கலாம். சும்மா சிம்பிளான ஐடியா தான். வீட்டில் இருக்கக்கூடிய தக்காளி வெங்காயம் பூண்டு மட்டும் இருந்தால் போதும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வச்சுருங்க. இது ஹீட் ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சூடு ஏறிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வந்து நல்லா சூடாகவே இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சூடாகிற வரைக்கும் நான் அப்படியே வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சூடாகி வந்துருச்சுங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நசுங்குற அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த அளவுக்கு நம்ம நல்லா இந்த வந்து வ வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். லஞ்ச் பாக்ஸுக்குமே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. எடுத்து இதையுமே அந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து நல்லா நம்ம ரோஸ்ட்டாக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாசமனமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்க, அப்புறம் ஓப்பன் பண்ண மிக்ஸ் பண்ணேன்னு இருந்தீங்க அப்படின்னா இதில் சீக்கிரமாக குக் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேணாங்க, அடி பிடிக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி வதக்கின உடனே வந்து அளவு தண்ணி ஊற்றிடலாம். நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற்றிருந்தேங்க. நம்ம நார்மல் குக்கரை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணின்னு சொல்லி வைக்கலாம். ஆனால் இந்த ரைஸ் குக்கரில் பண்ணும்போது இப்போது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னா இன்னும் ரெண்டு டம்ளர் எச்சா தாங்க ஊற்றணும். ஏன்னா இது வேக வேக என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து கம்மியாயிரும். இப்போ நம்ம தண்ணி எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ண, அதாவது இது நல்லா கொதிச்சு வர்றதுக்கு விட்டுடலாம். உப்பு செக் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் கடைசியாக இந்த டைமில் வந்து கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இது ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. பத்தலை அப்படின்னா இந்த டைமில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ரைஸ் குக்கரில் அரிசியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுருங்க. இதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுலேயே இருக்கும், குக்குன்னு இருக்கும். குக்குன்னு அதாவது அரிசி ஒரு நல்ல ஒரு முக்கால்வாசி பதம் வெந்து வந்ததுக்கப்புறம் அதுவாக வந்து வாம் ஓடுக்கு போயிடும். அது போயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே தண்ணியை சுண்ட வச்சு நமக்கு நல்லா வந்து ட்ரை ஆக்கி கொடுத்துரும். ரொம்ப ஈஸியான டிப்பு தான். நம்ம வேலையுமே வந்து டக்குன்னு சுலபமாக முடிஞ்சிடும். பாருங்கள், அழகாக வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் அரிசி வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் வந்து தானாக வாம் ஓடுக்கு போயிடுச்சு. அந்த ஒரு சூடுலேயே நம்ம சிம்மில் வைப்போம்ல கேஸ் அடுப்பில், அதே மாதிரி இது ஒரு கால் மணி நேரம் சிம்மில் வச்சு தானாகவே வந்து புழுங்கி வந்துருச்சு. டக்குன்னு சிலிண்டர் தீந்துருச்சு அப்படின்னா சட்டுன்னு நீங்கள் இந்த மாதிரி ரைஸ் குக்கர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒன் பார்ட் ரெசிபி செஞ்சு மார்னிங் டிஃபனுக்கும் சாப்பிட்டுட்டு லஞ்சுக்குமே பேக் பண்ணி கொடுத்துடலாம்.